Tamil சினிமாவில் 90s காலகட்டத்தில் கொடிக்கட்டி பறந்த நடிகைகளில் ஒருவர் மீனா. இவர் ரஜினி, கமல், அஜித் என பல முன்னணி நட்சத்திரங்களுடன் இணைந்து நடித்து வந்தார். டாப் நடிகைகளின் ஒருவராக இருந்த மீனா என் ராசாவின் மனசிலே என்ற படத்தில்தான் நடிகையாக அறியப்பட்டார். இதனைத் தொடர்ந்து டோலிவுட்டிலும் கோலிவுட்டிலும் ஃபேவரட் ஹீரோயினாக வலம் வந்தார். இதனிடையே நடிகை மீனா வித்யாசாகர் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நைனிகா என்ற மகளும் இருக்கிறார். இப்படி இருக்கையில் சில வருடங்களுக்கு முன் மீனாவின் கணவர் உயிரிழந்தார். கணவரின் இழப்பு மீனாவை ரொம்பவே பாதித்தது. இப்படி பல கஷ்டங்களுக்கு மத்தியில் படங்களில் பிஸியாக இருக்கும் மீனா அவரின் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கிறார். இந்த நிலையில் தன்னுடன் 90ஸ்களில் இணைந்து பணியாற்றிய பிரபலங்களுடன் இணைந்து நடுக்கடலில் பார்ட்டி கொண்டாடியுள்ளார். இதன் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் மற்றும் காணொளியை மீனா அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அந்த பார்ட்டியில் நடிகை மீனா, சிம்ரன், சங்கீதா, பிரபுதேவா, சங்கர், KS Ravikumar உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர். புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் லைக்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து வருகிறார்கள்.